மச்சான், எவன் ஃபோன் பண்ணுறது? ஏய், என்னடா வந்து நேரம் இருக்கேன் பாத்துறோம். என்ன இப்போ சும்மா கிடக்கு நேரம்?
ஸ்பைசி 30 ரூபா மசாலா பூரி சாப்பிட போறேன்.
ஐயோ எப்பா, அதான் கிளம்பு. ஆ
அண்ணே, ஒரு மசாலா பூரி தாங்கண்ணே.
போயிட்டு போ.
இந்த பூரி வச்சு என்ன பண்ணுது?
டேய் குட்டி பண்ண, இந்த மசாலா பூரி வச்சு உனக்கு செம்மையான ஒரு மேட்டர் பண்ணி தரேன்.
ஒரு வாளில் எண்ணெய் ஊத்திட்டு 3 முட்டையை உடச்சு ஊத்திட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிட்டு கேரட்டு, பீன்ஸ், முட்டைக்கோசு, கேப்சிகம், 100 கிராம் சிக்கன் பகோடா பூரியை நல்லா உடச்சு போட்டுட்டு soya sauce, chilli sauce, garam masala, chilli powder, chicken masala, pepper, தேவையான உப்பு சேர்த்துட்டு கிளறி விட்டா சிக்கன் ஃப்ரைடு பூரி ரெடி.
அக்கா, குட்டி பண்ண ஸ்கூல் போயிட்டானா?
சாப்பாடு செய்து லேட் ஆயிடுச்சு, சாப்பிடாதே போயிட்டான் பாவன்.
சாப்பிடாம போயிட்டானா? சரிக்கா.
ஒரு பவுல்ல 2 முட்டையை உடச்சு ஊத்திட்டு கட் பண்ண முட்டைக்கோசு, கேரட்டு, பீன்ஸ், சால்ட், பெப்பரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தவால ஊத்தி ஆம்லெட் மாதிரி போட்டு எடுத்துட்டு நெய்யில பிரெட்டை நல்லா டோஸ்ட் பண்ணிட்டு பிரெட்டுக்கு மேல மயோனிஸை தடவிட்டு அதுக்கு மேல நம்ம ரெடி பண்ண முட்டை கில்மா, ஸ்லைஸ் பண்ண ஆனியன், டொமேட்டோ, இன்னொரு பிரெட்ல டொமேட்டோ கெச்சப் அப்ளை பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணா சாண்ட்விச் ரெடி.
ஏய் டேய் குட்டி பண்ண, என்ன வீட்டில் சாப்பிடாம போறேமே?
ஆமா ஸ்பூஜி, அம்மா வீட்டுல சாப்பாடு செய்யணும் தான் நான் சாப்பிடாமலே வந்துட்டேன்.
டேய் குட்டி பண்ண, என்னடா சாண்ட்விச்
சாண்ட்விச்
எப்படி இது?
சூப்பரா இருக்குது.